எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஸ்ட்ரகிள்ஸையும் தாண்டி எல்லாரும் வெற்றிக்கான என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு தேவையான சில விஷயங்களை எல்லாம் சொல்லியிருக்கேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீ ஆகிட்டு பொறுமையாக உட்காந்து வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சில நேரத்தில் எல்லா வேலையும் நம்ம தொடர்ந்து செய்யும்போது கடுப்பாக இருக்கும். அப்போ எல்லா லேடிஸும் சொல்லுவோம், யாரு தான் இந்த வேலையெல்லாம் கண்டுபிடிச்சாங்களோ அப்படின்னு. ஆனால் இந்த வேலையெல்லாம் இல்லைன்னா நமக்கு நாளே ஓடாது. இன்னைக்கு நான் ஒரு விஷயத்தை கெஸ் பண்ணினேன். எனக்கு ஒரு நாள் பத்தவே பத்தாது. எப்போவுமே டைம் போயிடுச்சே டைம் போயிடுச்சே, இந்த வேலை இருக்கே அந்த வேலை இருக்கே, என் மைண்டு ஃபுல்லாக ஏதாவது ஒரு வேலை ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா என்ன வேலைன்னா, எனக்கு தைக்கிற வேலை இருக்குது, துணி தைக்கலாம், இந்த ப்ளவுஸ் தைக்கலாம், பாப்பாவுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு தைக்கலாம், அப்படிலாம் யோசிச்சு வச்சுருப்பேன். அப்போது வேலையை டைம் போதே டைம் போதேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி ஒன்று யோசித்தேன், ஃபுல் டே இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நமக்கு டைமே ஓடாது போல். எனக்கு திடீர்னு எனக்கு தோணுச்சு, போதே போதேன்னு நினைக்கும் போது அந்த டைம் சீக்கிரமாக போயிடுது. ஆனால் இன்றைக்கி காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்குது, நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு டைமே ஓடாது போல். இன்னைக்கு இனிமேல் நான் வந்து அப்படி தான் யோசிக்க போகிறேன். இந்த குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி வந்து நிறைய இருக்குது. அதனால தான் இன்றைக்கி இந்த க்ளீனிங் ஒர்க்கே பண்ணிகிட்ருக்கேன். எப்படியோ ஏதாவது எடுக்கணும்னா ஒரு ஸ்டூல் போட்டு மேலே ஏறி தான் எடுக்க போகிறோம். அதனால் என்ன பண்ணுறது, சரி ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற பொருளெல்லாம் எடுத்து மேலே வச்சிடலாம். இந்த ஹாட் பாக்ஸு, டிஃபன் பாக்ஸு, குழம்பு ஊற்றி வைக்கிற மூடி போட்ட டிஷ்ஷு, இது எல்லாத்தையும் தூக்கி மேலே வச்சுட்டா எப்போ தேவைப்படும் அந்த மட்டும் ஏறி எடுத்துக்கலாம். கீழே இருக்கிற இடமும் ஃப்ரீ ஆகிடும். இப்போ எல்லாத்தையும் தூக்கி மேலே வச்சுட்டேன். அப்புறம் மளிகை சாமான் எல்லாமே ஒரு டப்பாவில் போட்டு அழகாக மேலே அடுக்கி வச்சுட்டேன். கீழே இப்போ என்னென்ன இருக்குன்னா, சிலிண்டரு, அரிசி ட்ரம்மு, ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுற கடாயி, பால் குக்கர், இது மட்டும் நான் கீழே பக்கத்துலேயே வச்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அதே மாதிரி ஒவ்வொரு ரேக்கில் எடுக்கிற பாத்திரத்தை கையோட கழுவி கழுவி வச்சுட்டேன். ஸோ அதனால் பாத்திரம் சேரலை, ஈஸியாக க்ளீன் பண்ண முடிஞ்சுது. உடனே வந்து கழுவி அப்படியே வெயிலில் எடுத்துன்னு போய் வச்சிடுறது. வெயிலில் அது காஞ்சோடனே அப்படியே தொடச்சி அந்த பொருளையும் அதில் கொட்டி மேலே. அதனால் இன்றைக்கி வந்து எனக்கு க்ளீனிங் ஒர்க்கு ரொம்ப யூ ஈஸியாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் போச்சுன்னு தான் சொல்லலாம். இன்றைக்கி ஒரு டிப்ஸு இது என்னென்னா, நான் பெருமாள் கோயிலுக்கு போனப்பெல்லாம் அடிக்கடிக்கு பார்ப்பேன், நிறைய பேரை பார்த்துருக்கேன். அப்போது கோவிலுக்குள்ளே இந்த சிவன் கோவிலுக்கும் பெருமாள் கோவிலுக்கும் போய் சாமி கும்பிடும் போதெல்லாம் அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இவங்கள தான் ஃபஸ்ட்டு கும்பிடணும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்றது இருக்குது. நான் முதல்ல பெருமாள் கோயிலை பற்றி சொல்லிடுறேன். பெருமாள் கோயிலுக்கு போன உடனே ஃபஸ்ட்டு கொடிமரத்துக்கிட்ட விழுந்து கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துடணும். இதை ஏன் பண்ணணுன்ட்டு நான் கடைசியில் சொல்கிறேன். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக இதை நான் சொல்கிறேன்.
விழுந்து கும்பிட்ட உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து சக்கரத்தாழ்வார் இருப்பார். அவரை போய் வணங்கிட்டு அப்புறமா நம்ம தாயார் அம்மாவை பார்க்க போகலாம். லக்ஷ்மி தேவியை கும்பிட்டு அப்படியே ஆஞ்சநேயரை பார்த்து ஒரு வணக்கம் போட்டுட்டு அப்புறமா பெருமாள் சன்னதிக்கு போகணும். பெருமாள் சன்னதிக்கு போன உடனே உள்ளே போயிடக்கூடாது. வாசல்ல கருடர் இருப்பார். அவரை சேவிச்சுட்டு அப்புறம் தான் உள்ளே போகணும். உள்ளே போன உடனே முதல்ல பெருமாளோட அழகிய பாதங்களை பார்த்து வணங்கிட்டு அப்புறமா பெருமாளை பார்த்து அவரோட அழகான தோரணையை ரசிச்சுட்டு உங்கள் வேண்டுதலை ஆரம்பிச்சுக்கலாம். அப்புறமா வெளில வந்ததுக்கு அப்புறமா சடாரி வைப்பாங்க, தலையில சடாரி வைப்பாங்கல்ல. அப்போது சடாரி வச்சதுக்கு அப்புறம் நம்ம தீர்த்தம் வாங்கணும். தீர்த்தம் வாங்கும்போது நம்ம சேலை கட்டியிருந்தோம்னா அதோட முந்தானையை, இல்லைன்னா சுடிதார் போட்டிருந்தா துப்பட்டாவையோ கையில் பிடிச்சிட்டு கீழே சிந்த விடக்கூடாது. சிந்தாமல் இருக்கிறதுக்காக தான் கையில் பிடிச்சிட்டு தீர்த்தத்தை வாங்கி அண்ணாந்து பார்த்து அப்படியே வாயில எச்சில் படாமல் அப்படியே வாயில ஊற்றிட்டு தலையில தேய்ச்சிடக்கூடாது. துணியில தான் நம்ம வந்து கையை துடைக்கணும். அந்த தீர்த்தத்தை குடிச்சிட்டு அப்படியே சில பேர் தலையில தேய்ச்சிப்பாங்க, அது ரொம்ப தப்பு. அதனால தீர்த்தத்தை குடிச்சிட்டு நம்ம வந்து துணியில வந்து கையை தொடச்சிக்கணும். தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அந்த குங்குமம், துளசி, பிரசாதம் எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம். நான் போன உடனே எதுக்கு விழுந்து கும்பிடணும், ஃபர்ஸ்டே விழுந்து கும்பிடணும்னு சொன்னேன் தெரியுமா? நம்ம தலையில வந்து இப்போ சடாரி வைக்கிறாங்கல்ல, உள்ள சடாரி வச்சதுக்கு அப்புறமா விழுந்து கும்பிடக்கூடாது. விழுந்து கும்பிட்டோம்னா அது நம்ம கீழே இறக்குற மாதிரி ஆயிடும். அதுக்காக தான் வந்து நம்ம போன உடனே விழுந்து கும்பிட்டுறோம். அதே மாதிரி தாயாரம்மாவை பார்த்துட்டு லக்ஷ்மி தேவியை வணங்கிட்டு நம்ம உட்கார்ந்து எந்திரிச்சு வரக்கூடாது. சில பேர் இல்லை, மற்ற கோவிலுக்குலாம் அம்மன் கோவிலுக்குலாம் போகும்போது கடைசியில வாங்க கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு வருவோம்ல. ஆனால் பெருமாள் கோயிலில் அப்படி பண்ணக்கூடாது. லக்ஷ்மி அம்மாவை கும்பிட்டுட்டு நம்ம வந்து உட்காந்துட்டு அங்கேயே எந்திரிச்சு தொடச்சிட்டு வந்துட்டா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அங்கேயே சாமியை விட்டுட்டு வந்துடுறதா அவர் சொல்லுவாங்க. அதனால இதெல்லாம் வந்து நான் எப்பவுமே ஃபாலோ பண்ணுவேன். நான் கோவிலுக்கு போகும்போது இந்த மாதிரி யாராவது தெரியாமல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மாதிரி பண்ணக்கூடாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் வந்திருக்கேன். அதே மாதிரி நீங்களும் கோவிலுக்கு போகும்போது இது மாதிரி யாராவது பண்ணாங்கன்னா இது தப்பு, இது மாதிரி பண்ணாதீங்க, ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து தலையில் தேய்க்காதீங்க த தீர்த்தத்தை, அதெல்லாம் நீங்கள் வந்து சொல்லுங்க. அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம், ஓகேவா? அது அப்புறம் சிவன் கோவில். சிவன் கோவிலுக்கு போனால் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் போனோடனே விநாயகர் தான் எல்லா கோவில்லையும் கும்பிடுவோம். அதே மாதிரி தான் சிவன் கோவிலையும் விநாயகரை பார்த்து அவருக்கு ஒரு உத்தியை போட்டுட்டு கும்பிட்டுட்டு அப்புறமா நம்ம வந்து பிரம்மனை பார்க்கணும். விநாயகரை பார்த்ததுக்கப்புறம் நடுவில் நடுவில் வந்து நிறைய சாமி இருப்பாங்க. தட்சிணாமூர்த்தி இருப்பார், நடராஜர் இருப்பார், அவங்க எல்லாரையும் கூட வணங்கிக்கலாம். ஐயப்பன் இருப்பார், நாகாத்தம்மா, துர்க்கை அம்மா எல்லாரும் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வணங்கிட்டு சிவனை பார்க்கறதுக்கு முன்னாடி பிரம்மனை கும்பிடணும். பிரம்மனை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சிவனை போய் பார்க்கணும். இப்போ நான் சொல்லியிருந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, அப்படியே அதையும் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டாண்டு வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். சொல்லி வச்ச மாதிரி என்னோட ஜன்னலில் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு கரெக்டாக. ரெண்டு பக்கமும் அந்த ஸ்டாண்டில் கம்பியில் போய் மாட்டிக்கிச்சு. நைஃப் எல்லாம் டக்கு டக்குன்னு எனக்கு எடுக்கிறதுக்கு அங்கே ஈஸியாக இருக்கும்.
அப்புறமா எல்லாத்தையும் அந்த டப்பாலாம் வந்து பருப்பெல்லாம் கா கழுவி காய வச்சுட்டேன் பார்த்தீங்களா, அதிலெல்லாம் பருப்பெல்லாம் கொட்டி அதை எல்லாத்தையும் எடுத்து ஏற கட்டிகிட்ருக்கேன். கீழே அந்த அந்த பலகைலாம் போட்டு வச்சுருந்தேன். எனக்கு முதல்ல வீடு கட்டும் போது ஒரு பிளானிங்கே இல்லாமல் பண்ணிட்டோம். கீழே வந்து நாங்கள் அப்படியே வார்ட்ரோப்பில் ஃபுல்லாக டோர் போட்டுக்கலாம்னு நினச்சோம். ஆனால் அப்போ இருக்க சூழ்நிலையில் அது போட முடியல. அதனால கீழே நாங்கள் எதுவுமே ஸ்டாண்டோ அந்த கடப்பாக்கல்லில் போடுவாங்களே அந்த மாதிரி எதுவுமே நாங்கள் அலமாரிலாம் வைக்கவே இல்லை. அதனால கீழே ஒரு பலகை இருந்த பலகையெல்லாம் அடுக்கி அப்படியே வச்சுருந்தேன். பாத்திரம் ரொம்ப டஸ்ட்டாகுது அடிக்கடிக்கு, அதனால தான் எனக்கு க்ளீன் பண்ணுற வேலை வருது. அதனால இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அந்த பலகை எடுத்து எடுக்கிறதுக்கு முன்னாடியே நான் ஹிட் அடிச்சிட்டேன் ஃபுல்லாக. அடித்தா அவ்வளோ கரப்பாம்பூச்சி. ஆனால் என்ன பண்ணுறது, எதுவுமே வைக்க முடியல கிச்சனில். கரப்பாம்பூச்சி பார்த்தாலே நமக்கு சமைக்கிறதுக்கே தோணாது, எதுவுமே சாப்பிடவே பயமாக இருக்கும். அதனால தான் எனக்கு எல்லாமே எடுத்துகிட்ருக்கேன். வெயிலில் போய் எல்லாத்தையும் காய வச்சுட்டு வந்தோடனே சரியான தண்ணி தாகம். நல்ல வேளை தயிர் இருந்தது வீட்டில், அதனால மோரும் கொஞ்சம் போட்டு குடிச்சிட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு வேக்காடில் போயிட்டு ஃபேனை போட்டு உட்காந்துருக்கும் போது அப்பா சில்லுன்னு சூப்பராக இருந்தது. அந்த மோர் அப்படியே குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்து எல்லாத்தையும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் அடுக்கிட்டேன். கிச்சன் இந்த ஸ்டவ் கவுண்டர் டாப் மட்டும் க்ளீன் பண்ண வேண்டியது இருந்தது, அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்து எப்போவுமே க்ளீன் பண்ண மாட்டேன். வீக்லி ஒன்ஸ் தான் இந்த சோப்பு போட்டு கழுவுறது அதெல்லாம் பண்ணுவேன். மற்ற நேரத்தில் சும்மா தண்ணி ஊற்றி தொடச்சி விட்டுருவேன். ஸ்டவ் மேலே மட்டும் ஏதாவது காஞ்சிருந்ததுன்னா அது மட்டும் கொஞ்சம் தேய்ச்சிட்டு இதை தொடச்சி விட்டுப்பேன். எல்லாருமே பண்ணுற மாதிரி தான் நானும் பண்ணுவேன். அப்புறம் இதை கழுவி முடிச்சுட்டு இப்போ வந்து நான் இன்னும் ஒரு வேலை பெண்டிங் இருக்குது. சாயந்தரம் வந்து மாவு அரைக்கணும், அரிசி ஊற வச்சுருந்தேன், அதனால் அந்த வேலையும் முடிக்கணும். நான் சின்ன வயசுலேருந்தே இப்படி தான் ஒரேடியாக செஞ்ச எல்லாத்தையும் ஒரே நாளில் வச்சுக்கிட்டு காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் செய்வேன். அப்போ எங்கள் வீட்லேயும் க்ளீன் பண்ணுற ஆள் நானாக தான் இருப்பேன். எங்கள் வீட்டில் வந்து அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே சரியாக இருக்காது. ஆனாலும் அதையே நான் அழகாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த வயசுக்கு எனக்கு என்னென்னலாம் தோணுதோ அதெல்லாம் நான் பண்ணி அழகாக வீட்டில் வச்சுக்குவேன். இப்போவுமே நான் அப்படி தான். வீடு அசிங்கமாக இருந்துச்சுன்னா மொத்தமாக சேர்த்து வச்சுட்டு ஒரே நாளில் உட்காந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து இன்னமும் வரைக்கும் அப்படி தான் நான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன் வீட்டை. இப்போ தான் நாங்கள் வீடு கட்டியிருக்கோம், ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும் அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி எங்களது ஓட்டு வீடு தான். அப்போவுமே அந்த வீட்டையுமே நான் அழகாக வச்சுருப்பேன். எல்லாருமே சொல்லுவாங்க, நீ வந்ததுக்கப்புறம் தான் இந்த வீடு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அதே மாதிரி தான் நான் இப்போவும் இருக்கேன், எப்போவும் இருப்பேன்னு நினைக்கிறேன். என்ன ஒன்று, இந்த சி செக்ஷன் பண்ணதுனால அதிகமான இடுப்பு வலி, குழந்தைக்கு ரெண்டு பேருக்குமே ஆப்ரேஷனா இடுப்பு வலி, இது எல்லாருக்கும் எல்லா லேடிஸ்க்குமே இந்த பிரச்சனை இருக்குது. தொடர்ந்து வேலை செஞ்சோம்னா உடனே இடுப்பு வலி வந்துடுது, முடிய மாட்டேங்குது, கை கால் வலி இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு நேரத்தில் ஒவ்வொரு சிம்டம்ஸ் காட்டுது. என்ன பண்ணுறது, அதெல்லாம் நம்ம கடந்து தான் வந்தாகணும். எல்லாத்தையும் முடித்து க்ளீன் பண்ணி ஒரு வழியாக ஏற கட்டி முடிச்சுட்டு அப்புறமா வந்து பால் போட்டு இனிமேல் தான் டீ குடிக்க போகிறேன். பார்த்தீங்களா, நான் ஃபைனலாக ஃபினிஷ் பண்ணதை பாருங்கள். இப்போ எப்படி இருக்குது, ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு, எவ்வளோ ஸ்பேஸ் எனக்கு ஃப்ரீயாக கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ இங்கே வச்சுருக்கிறதே இவ்வளோ தான், தேவையானது இவ்வளோ தான் வச்சுருக்கேன். இந்த பாத்திரங்க மட்டும் தான் கீழே வச்சுருக்கேன். இந்த சைடில் ஃபுல்லாக பலகை போட்டு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையும் எடுத்துட்டேன். கிச்சனே இப்போ தான் நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. மேலே கவுண்டர் டாப்பில் பாருங்கள், தேவையான ஐட்டம்ஸ் தான் இங்கேயும் வச்சுருக்கேன். அவ்வளோதான். எப்படி பண்ணியிருக்கேன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஃபுல்லாக பார்த்துட்டிங்களா? இதே மாதிரி தான் எப்போவுமே மெயின்டைன் பண்ணணும்னு நினைப்பேன். ஆனால் முடியுமான்னு எனக்கே தெரில, பார்க்கலாம். இந்த க வெங்காய குடிக்கெலாம் கீழே ஒரு டேபிள் போட்டு அது மேலே எல்லாத்தையும் வச்சுருந்தேன். குனிஞ்சு குனிஞ்சு எடுக்கிற மாதிரி இருந்தது, கீழே இருட்டில் இருக்க மாதிரி இருந்தது. இப்போ அதையுமே நான் மேலேயே தூக்கி இந்த டேபிள் மேலேயே வச்சுக்கிட்டேன். ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. அப்போ தான் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம அடிக்கடிக்கு செக் பண்ணிக்கவும் முடியும். இப்போ மல்லிகை சாமான்லாம் காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. அதை கொஞ்சம் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டோம்னா இந்த மாதம் வேலை ஓவர். இது மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றியும் உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் வேணும்னா சொல்லுங்கள். நான் அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வேணும்னாலும் நான் அதை பற்றி என்ன பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வீடியோஸை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையில் எத்தனை மணிக்கு தெரியுமா ஆரம்பித்தேன்? பத்தரை மணிக்கு என்னவோ ஆரம்பித்தேன். என்னோடய க்ளீனிங் ஒர்க் முடியறதுக்கு சாயந்தரம் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு நானும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு டீயும் குடிச்சிட்டு உட்காந்துட்டேன். இனிமேல் மாவு மட்டும் அரைச்சிட்டுனா ஒர்க்கு முடிஞ்சுது. இன்னொரு அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் மீட் பண்ணுறேன். பாய்.